கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கொலோசேயர் 1:10. சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும் உங்களுக்காக வேண்டுதல் செய்கிறோம். So that you may walk in a manner worthy of the Lord and may please him in every way, bearing fruit in every good work, growing in the knowledge of God. நீங்கள் அனைத்திலும் ஆண்டவருக்கு உகந்தவற்றைச் செய்து அவருக்கு ஏற்புடையவர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பயன் தரும் நற்செயல்கள் அனைத்தும் செய்து கடவுளை பற்றிய அறிவில் வளர வேண்டும். ஆமென். நேற்றைய தினத்தில் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தியை அறிவிக்கும் முன் அவர் பிறந்ததன் நோக்கத்தை அறிந்து செயல்பட வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டோம் அல்லவா? அதனால் நாம் சகல நற்கிரியைகளை செய்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக நடக்கவும் அவரை அறிகிற அறிவில் விருத்தி அடைய வேண்டும் என்றும் நமக்காக வேண்டுதல் செய்வதாக பவுலடிகளார் இங்கு நமக்கு உறுதி அளிப்பதோடு உற்சாகப்படுத்துகிறார். இது குறித்து சற்று நேரம் தியானிப்போம். இன்றைய தியான வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயர் சபைக்காக எழுதிய பிரார்த்தனையின் ஒரு பகுதி. அவருடைய நோக்கம் விசுவாசிகள் வெளிப்படையாக தேவனுக்கு பிரியமுண்டாக வாழ வேண்டும் என்பதே. அதைத்தான் இன்று நமக்கும் கூறுகிறார். இதில் 4 முக்கியமான ஆன்மீக அம்சங்கள் உள்ளன. ஒன்று, கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளுதல். பாத்திரர் என்பதன் பொருள் தகுதி உடையவர், ஏற்றவர், பொருத்தமானவர். இதற்கு பொருள் தேவனுடைய கிருபையை பெற்றவர்களாக அந்த கிருபைக்கு ஏற்ப நடந்து கொள்வது. இது நம்முடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் சிந்தனையிலும் பிரதிபலிக்க வேண்டும். நாம் கர்த்தரின் பிள்ளைகளாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகையால் நம் நடத்தை அந்த அடையாளத்துக்கு பொருத்தமாக இருக்க வேண்டும்.
நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று பவுலடிகளார் நமக்கு அறிவுறுத்துகிறார். இரண்டாவது, சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தர வேண்டும். நமது வாழ்க்கை தேவனுக்கு பிரியமான ஒரு கனி கொடுக்கும் மரமாக இருக்க வேண்டும். நற்கிரியைகள், அதாவது நன்மை செய்யும் செயல்கள், அன்பு, இரக்கம், பொறுமை, மன்னிப்பு போன்றவை. நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிக தெளிவாக கூறியிருப்பதை யோவான் எழுதின நற்செய்தி நூல் 15ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அதாவது உண்மையான விசுவாசத்தின் சான்று நல்ல கனிகளை தருவது. ஆவியின் கனியாகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம் இவைகளில் எதில் நாம் குறைவுபட்டிருக்கிறோம் என்பதை கண்டறிந்து அந்த கனியை அதிகம் கொடுக்கிறவர்களாக மாற அவர் பாதம் பணிவோம். மூன்றாவது, தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைதல். இது ஆன்மீக வளர்ச்சியை பற்றி பேசுகிறது. தேவனை பற்றிய அறிவு என்பது வெறும் புத்திசாலித்தனமான அறிமுகம் அல்ல, அது உறவின் ஆழம். நாம் அவரை அனுபவிப்பதும் அவருடைய சித்தத்தின்படி நடப்பதும் ஆகும். நாம் தேவனை அறிந்தவர்கள் என்று சொல்லுகிறோம், ஆனால் நமது வாழ்வு அதை வெளிப்படுத்துகிறதா என்ற கேள்வி இங்கே எழும்புகிறது. தேவனை அதிகமாக அறிந்தபோது நமது வாழ்வு அவரை போல மாறும். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. 4, விருத்தி, அதாவது வளர்ச்சி. விசுவாச வாழ்க்கை நிற்கும் நிலை அல்ல, அது வளர்ச்சி பெற வேண்டிய பயணம். நாம் நாள்தோறும் தேவனுடைய வசனத்திலும் ஜெபத்திலும் பரிசுத்த ஆவியின் வழிகாட்டுதலிலும் வளர வேண்டும். தேவனின் அறிவில் வளரும்போது நம்முடைய நற்கிரியைகளும் கனிகளும் இயல்பாக பெருகும்.
சுருக்கமாக சொல்வதானால், இன்றைய தியான வசனம் நம்மை ஒரு ஆழமான ஆன்மீக வாழ்க்கைக்கு அழைக்கிறது. தேவனுக்கு பிரியமான நடத்தை, நற்கிரியைகளால் நிரம்பிய கனி கொடுக்கும் வாழ்க்கை, மேலும் தேவனுடைய அறிவில் தொடர்ந்து வளர்ந்து அவருக்கு தகுதியானவர்களாக இருப்பது. நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான் என்று நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுவதை யோவான் 15:5 வாசிக்கிறோம். இயேசுவுடன் இணைந்திருக்கும் வாழ்க்கைதான் உண்மையான கனி கொடுக்கும் வாழ்க்கை. தேவனை அறிதல் என்பது அவரில் தங்கி அவரிடம் இருந்து வலிமையையும் வழி நடத்துதலையும் பெறுவதாகும். தேவனுக்கு மகிமையும் துதியும் உண்டாகும்படி இயேசு கிறிஸ்துவினால் வருகிற நீதியின் கனிகளால் நிறைந்தவர்களாகி நீங்கள் கிறிஸ்துவின் நாளுக்கென்று துப்புரவானவர்களும் இடறல் அற்றவர்களுமாய் இருக்கவும் வேண்டுதல் செய்கிறேன் என்று பவுலடிகளார் நமக்காக வேண்டுதல் செய்வதை பிலிப்பு 1:10 மற்றும் 11 வசனங்களில் வாசிக்கிறோம். நம் நற்கிரியைகள் நம்முடைய புகழுக்காக அல்ல, தேவனுடைய மகிமைக்காக இருக்க வேண்டும். கனிகள் நமது வாழ்க்கையின் வெளிப்பாடுகள். அவை யாரை சார்ந்திருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தும். இதை விசுவாசிக்கிறீங்களா? Today's verse teaches us to live a life worthy of the Lord, to please Him in every way, to bear fruit in every good work, and to grow in the knowledge of God. A true believer's life must reflect God's holiness and character, produce good fruits, that is, acts of love, kindness, and mercy. Grow continually in spiritual understandings and intimacy with God. Bring glory to God through everything we do. In short, a life pleasing to God is a fruitful, growing, and God-centered life. Do you believe this?
கர்த்தருக்கு பிரியம் உண்டாக வாழ்வது என்பது ஒரு உயர்ந்த அழைப்பு. அது நம் செயலிலும் நம் கனியிலும் நம் அறிவிலும் வெளிப்பட வேண்டும். அப்படியான வாழ்க்கைதான் தேவனுக்கு பாத்திரமானது. இதை விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவருடைய பாதம் பணிவோமா? ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரமபிதாவே, எங்களது வாழ்க்கை உமக்கு பிரியமானதாக இருக்க கிருபை தாரும். உமது கிருபைக்கு பாத்திரவான்களாக நடந்து கொள்ள உதவி புரியும். உம்முடைய நாமத்திற்கு மகிமையும் கனமும் சேர்க்கும் நற்கிரியைகளின் கனிகளை தரும்படி எங்களை வழி நடத்தும். உம்மை பரிபூரணமாக அறிந்து கொள்ளும் அறிவிலே வளரச் செய்ய வேண்டுகிறோம். எங்கள் வாழ்வு உமது மகிமையை வெளிப்படுத்தும் சாட்சியாக இருப்பதற்காக எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.